அன்பு உறவுகளே, அன்பு நண்பர்களே, அசிசியார் அருள் நிறை வளம் எண் 13. தனது தந்தையை எதிர்கொள்வது. சான் டாமியானோ அர்ப்பணியாளர் பிரான்சிஸ் கொண்டு வந்த பணத்தை பெறவில்லை என்றாலும் அவர் பிரான்சிஸை பெற்றுக்கொண்டார். அவருக்கு தனது பங்கு தேவாலயத்தில் அடைக்கலம் அளித்து அங்கு இறைவேண்டலில் ஈடுபடவும் தேவ ஆலயத்தை அதன் கட்டமைப்பை மீண்டும் கட்டி எழுப்பவும் அவரது கரங்களால் வேலை செய்ய அனுமதித்தார். காலப்போக்கில் பிரான்சிஸ் சான் டாமியானோவில் இருப்பதை கேள்விப்பட்டு கோபத்தால் நிரப்பப்பட்டார். முதலாவதாக பிரான்சிஸ் துணிகளை எடுத்து விற்றதால் அவரது தந்தை கோபமடைந்தார். அவர் சவாரி செய்த குதிரை அவரது தந்தை பணத்தை திரும்ப பெற விரும்பினார். பிரான்சிஸ் ஆரம்பத்தில் பயத்தால் வெல்லப்பட்டு பல வாரங்கள் தேவாலயத்தில் ஒரு ரகசிய மறைந்த இடத்தில் ஒளிந்திருந்தார். அவர் சாப்பிட கூட வெளியே வரவில்லை. ஆனால் பிரான்சிஸ் மறைக்கப்பட்டு தனிமையில் இருந்ததால் அவர் இறைவேண்டலில் விழிப்புடன் இருந்தார். அந்த பயத்தை வெல்ல தொடர்ந்து கடவுளின் அருளை நாடினார். நேரம் செல்ல செல்ல பிரான்சிஸ் பயத்தை மாற்ற மகிழ்ச்சியை அனுமதிக்க தொடங்கினார். அவர் தொடர்ந்து இறைவனின் ஆசீர்வாதங்களை பற்றி சிந்தித்தார். நீதியின் நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களது. மத்தேயு 5:10. இறுதியாக பிரான்சிஸ் தனது தந்தையை பற்றி கொண்டிருந்த பயத்தை மகிழ்ச்சி மறைத்தது. மேலும் அவர் அசிசி நகரத்துக்கு திரும்ப தனது மறைவிடத்தை விட்டு வெளியேறினார்.
இதற்கிடையில் நகர மக்கள், அசிசி நகர மக்கள் பிரான்சிஸின் மனம் மாற்றத்தை அறிந்து அவரை கேலி செய்தனர். சிலர் அவர் மீது கற்கள் மற்றும் சேறு வீசினர். பிரான்சிஸ் அவர்களை புறக்கணித்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் தனது அருள் வாழ்வை தொடர்ந்தார். பிரான்சிஸ் நகரத்தில் இருப்பதை அவரது தந்தை பெர்னடோன் கண்டுபிடித்த போது அவர் அவரை சந்திக்க ஓடி அவரை கடுமையாக கேலி செய்தார், துஷ்பிரயோகம் செய்தார், அவரை பிடித்தார், இழுத்தார். அந்த நாட்களில் வழி தவறிய ஒரு மகனை சிறையில் அடைக்க ஒரு தகப்பனுக்கு உரிமை இருந்தது. அவர் அதைத்தான் செய்தார். அவர் பிரான்சிஸை தனது அறையில் சங்கிலிகளால் பூட்டி பிரான்சிஸ் தனது வாழ்க்கையின் இந்த புதிய திசையை கைவிடும் வரை அவரை வெளியே விட மறுத்துவிட்டார். அருள் நிறை வளம். மீண்டும் பிரான்சிஸ் தனது அச்சங்களை, பயத்தை எதிர்கொண்டார். கிறிஸ்துவின் சிலுவையை தழுவுவதன் மூலம் வரும் மகிழ்ச்சியுடன் அவற்றை வென்றார். அவர் தனது தகப்பனை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. கடவுள் அவருக்கு கொடுத்த அழைப்புக்கு அவர் உண்மையாக இருக்க வேண்டியிருந்தது. பயம் தன்னை மறைத்து தனியாக வைத்திருக்க அவரால் அனுமதிக்க முடியவில்லை. பெரும்பாலும் நம் வாழ்க்கையில் சில பயங்களை நாம் எதிர்கொள்ளும் போது கடுமையான எதிர்ப்பை எதிர்கொள்ள நேரிடும். ஆனால் நாம் ஜெபத்தில் இறைவேண்டலில் நிலைத்திருந்தால் அந்த துன்புறுத்தல்களை நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் எதிர்த்து போராடுவோம். இதுவே அருள் நிறை வளம். பிரான்சிஸ் தனது தந்தையிடமிருந்து இந்த துன்புறுத்தலை சகித்து கொண்டார். இந்த துன்பத்தை அவர் வெற்றி பெற்றார் என்பது கடவுளின் விருப்பமாக இருந்தது. மகிமை மற்றும் கௌரவத்திற்கான போர் இப்போது ஒரு அகத்தில் ஒன்றாக இருந்தது. மேலும் பிரான்சிஸ் வென்ற மகிமை மற்றும் மரியாதை சிலுவைக்கு நம்பிக்கையாக இருந்தது. இன்று பிரான்சிஸ் தழுவிய பெட்டியூட்டை பற்றி சிந்தியுங்கள். நீதியின் நிமித்தம் துன்புறுத்தப்படுபவர்கள் பேறு பெற்றவர்கள், ஏனெனில் விண்ணரசு அவர்களது. மத்தேயு 5:10. கிறிஸ்துவின் நிமித்தம் நீங்கள் எந்தெந்த வழிகளில் கேலி சந்தித்திருக்கிறீர்கள்? பயம் உங்கள் செயல்களை வழிநடத்த அனுமதித்து அந்த கேலிக்குரியதிலிருந்து நீங்கள் எந்த வழிகளில் விலகி சென்றிருக்கிறீர்கள்? அந்த ஆசீர்வாதத்தின் உண்மையை சிந்தித்து புனித பிரான்சிஸை போலவே கடவுளின் அருளை உங்களையும் பயன்படுத்த அனுமதிக்கவும். இதையே நிறை அருள் வளம். இறைவேண்டல். புனித பிரான்சிஸ், உங்கள் தந்தை உங்கள் மீது திணிக்கப்பட்ட துன்புறுத்தல் ஆரம்பத்தில் உங்களை பயத்தில் ஒளிந்து கொள்ள வழிவகுத்தது. அருள் மற்றும் ஜெபம் தான் இறுதியில் அந்த பயத்திலிருந்து உங்களை விடுவித்தது. சிறைவாசம் மற்றும் துஷ்பிரயோகத்தின் மகிழ்ச்சியான அரவணைப்புக்கு உங்களை வழிநடத்தியது. வெளிப்புறத்தில் நீங்கள் சங்கிலிகளால் பிணைக்கப்பட்டிருந்தீர்கள், ஆனால் உட்புறத்தில் நீங்கள் உண்மையிலேயே சுதந்திரமாக இருந்தீர்கள். எனக்காக மன்றாடுங்கள். நான் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு துன்புறுத்தலும் அக சுதந்திரத்திற்கும் கடவுள் நம்பிக்கைக்கும் வழிவகுக்க அனுமதிக்கும்படி புனித பிரான்சிஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவே, நான் உன்னை நம்புகிறேன்.